வணக்கம். நீங்க கையில வச்சிருக்கிற போன், நீங்க ஓட்டுற கார், ஏன் இப்போ நீங்க உட்கார்ந்திருக்கிற சேர் கூட, இதெல்லாம் எப்படி உருவாச்சுன்னு என்னைக்காவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? நாம இன்னைக்கு பார்க்க போறது நம்மள சுத்தி இருக்கிற ஒவ்வொரு பொருளுக்கும் பின்னாடி இருக்கிற ஒரு புரட்சிகரமான டெக்னாலஜி பத்தி தான், சாலிட் மாடலிங். இது வெறும் ஒரு டிஜிட்டல் டிராயிங் மட்டும் இல்ல, இதுதான் ஒரு பொருளோட உருவாக்கத்துக்கான முதல் புள்ளி.
சரி, இந்த மாற்றம் எவ்வளவு பெருசுன்னு கொஞ்சம் பாப்போமா? முன்னாடி எல்லாம் இன்ஜினியர்ஸ் பேப்பர்ல 2D blue prints வரைவாங்க. அது ஒரு பொருளோட படத்தை வரையற மாதிரி தான். ஆனா இப்போ அப்படி இல்ல. நாம ஒரு பொருளோட படத்தை வரையறதில்ல, அதுக்கு பதிலா அந்த பொருளோட ஒரு முழுமையான வேலை செய்யற ஒரு டிஜிட்டல் மாடலையே கம்ப்யூட்டர்ல உருவாக்குறோம். இது உண்மையிலேயே ஒரு பெரிய ஷிஃப்ட். ஏன்னா ஒரு பொருளை உருவாக்குறதுக்கு முன்னாடியே அதை டெஸ்ட் பண்ணலாம், மாத்தி அமைக்கலாம், அதை எப்படி வேலை செய்யும்னு புரிஞ்சுக்கலாம்.
வாங்க, இந்த டிஜிட்டல் உலகத்துக்குள்ள ஒரு சின்ன டூர் போயிட்டு வரலாம். முதல்ல ப்ளூ பிரிண்ட்ல இருந்து எப்படி 3Dக்கு மாறணும்னு பார்க்கலாம். அதுக்கப்புறம் ரூல்ஸ் வச்சு டிசைன் பண்றதுக்கும் டிஜிட்டல் களிமண் மாதிரி டிசைன் பண்றதுக்கும் என்ன வித்தியாசம்னு பார்ப்போம். அடுத்து இந்த ஃபீல்டோட ஹீரோக்களான சில முக்கியமான சாஃப்ட்வேர்ஸ சந்திப்போம். நிஜ உலகத்துல எந்த வேலைக்கு எந்த டூல் செட் ஆகும்னு பார்த்துட்டு கடைசியா டிசைனிங்கோட எதிர்காலம் நம்மள எங்க கூட்டிட்டு போக போகுதுன்னு தெரிஞ்சுக்கலாம்.
நம்மளோட முதல் பகுதி ப்ளூ பிரிண்ட்ல இருந்து 3D வர. ஒரு மாடல் சாலிட், அதாவது திடமானதுன்னு சொல்றோமே, அதுக்கு என்னங்க அர்த்தம்? சாலிட் மாடலிங்னா என்னன்னா, சிம்பிளா சொல்லணும்னா ஒரு பொருளோட தெளிவான துல்லியமான 3D digital உருவத்தை உருவாக்குற டெக்னிக். இதை வெறும் ஒரு ஷெல் மாதிரி, ஒரு ஹோக்லா பொருள் மாதிரி நினைச்சுக்காதீங்க. இதோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, இந்த டிஜிட்டல் மாடலுக்கு அது திடமானதுன்னு தெரியும். அதுக்கு வால்யூம், மாஸ், டென்சிட்டி மாதிரி நிஜ உலகத்துல இருக்கிற அத்தனை குணங்களும் உண்டு. எது உள்ளே இருக்கு, எது வெளியே இருக்குன்னு அதுக்கு தெரியும். இதனால ஒரு நிஜ பொருளை எப்படி அனலைஸ் பண்ணுவோமோ அதே மாதிரி இதையும் நம்மால கம்ப்யூட்டர்லயே பண்ண முடியும்.
அடுத்து ரெண்டாவது பகுதிக்கு வந்தாச்சு, ரூல்ஸ் வர்சஸ் டிஜிட்டல் களிமண். டிஜிட்டல் உலகத்துல இருக்கிற ரெண்டு முக்கியமான தத்துவங்களை பத்தி பார்க்க போறோம்.
இங்க ரெண்டு உலகங்கள் மோதுதுன்னு கூட சொல்லலாம். இடது பக்கம் பாராமெட்ரிக் மாடலிங். இது ரூல்ஸ ஃபாலோ பண்ணி லெகோ வச்சு கட்டுற மாதிரி. நீங்க செய்யற ஒவ்வொரு ஸ்டெப்பும் துல்லியமா ரெக்கார்ட் ஆகும். வலது பக்கம் டைரக்ட் மாடலிங். இது அப்படியே டிஜிட்டல் களிமண்ல சிற்பம் செய்யற மாதிரி. எந்த ரூல்ஸும் கிடையாது. உங்களுக்கு தோன்ற மாதிரி வடிவத்தை நேரடியா தள்ளலாம், இழுக்கலாம், உங்க கற்பனைக்கேத்த மாதிரி மாத்தலாம்.
சரி, இந்த பாராமெட்ரிக் ப்ராசஸ் எப்படி வேலை செய்யுதுன்னு பார்க்கலாமா? முதல்ல ஒரு 2D sketch வரையணும். உதாரணத்துக்கு ஒரு வட்டம். ரெண்டாவது ஸ்டெப், அதுக்கு ஒரு அளவு கொடுக்கணும், அதாவது டயமீட்டர் 30 mm அப்படின்னு. மூணாவது ஸ்டெப், அதுக்கு ஒரு 3D feature கொடுக்கணும், அதாவது அந்த வட்டத்தை 50 mm உயரத்துக்கு நீட்டணும். அவ்வளவுதான், ஒரு சிலிண்டர் ரெடி.
ஓகே, மூணாவது பகுதிக்கு போலாம். இங்க தான் நாம இந்த ஃபீல்டோட ஹீரோக்களை சந்திக்க போறோம். அதாவது மூணு முக்கியமான சாஃப்ட்வேர் டூல்ஸ். ஒவ்வொன்னுக்கும் ஒரு தனி கேரக்டர் இருக்கு.
முதல்ல SolidWorks. இவர்தான் இந்த துறையோட ஒரு ஜாம்பவான், ஒரு சீனியர். பெரிய பெரிய கம்பெனிங்க ரொம்ப சிக்கலான மெஷின்ஸ்னு வரும்போது அவங்களோட முதல் சாய்ஸ் இவர்தான். ரொம்ப பவர்ஃபுல், நம்பகமானது, பல வருஷமா இந்த ஃபீல்ட்ல ராஜாவா இருக்காரு.
சாலிட் ஒர்க்ஸோட பலமே அதோட ஆழம்தான். ஷீட் மெட்டல், மோல்ட் டிசைன்னு குறிப்பிட்ட வேலைகளுக்கு இதுல இருக்கிற டூல்ஸ் வேற எதுலயுமே இல்ல. ஆயிரக்கணக்கான பாகங்கள் இருக்கிற ஒரு அசம்பிளியா SolidWorks அதை அசால்ட்டா ஹேண்டில் பண்ணும். ஆனா இந்த பவருக்கு ஒரு விலை இருக்கு. காசு ரொம்ப அதிகம். உங்களை கம்ப்யூட்டர் டேபிளே கட்டி போட்டுடும். ஒரு சின்ன ஐடியாவை சட்டுன்னு செஞ்சு பார்க்கறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா, மெதுவா இருக்கும்.
அடுத்து AutoCAD. இவர் தான் 2D drawing உலகத்தோட முடிசூடா மன்னன். இவரோட ஸ்பெஷாலிட்டியே 2 டைமென்ஷனல் டிசைன் தான்.
ஆட்டோகேடோட பலம் அதோட ஃபோக்கஸ்ல இருக்கு. Factory layout, building plan, electrical டயக்ராம்னு 2D உலகத்துல இவரை அடிச்சுக்க ஆளே இல்ல. ஆனா நாம இப்ப பேசிட்டு இருக்கிற இந்த மாடர்ன் 3D product டிசைனுக்கு இது தப்பான ஆயுதம். அதோட நோக்கம் வேற, களம் வேறு.
கடைசியா Fusion 360. இதுதான் இந்த காலத்து ஆளு. ஒரு ஆல் இன் ஒன் கிளவுட் பிளாட்ஃபார்ம். டிசைன்லேருந்து உற்பத்தி வரைக்கும் எல்லாத்தையும் ஒரே இடத்துல கொண்டு வரணுங்கிறது தான் இதோட நோக்கம்.
ஃபியூஷன் 360யோட மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்டே ஒருங்கிணைப்பு தான். டிசைன் பண்றது, அதை எப்படி தயாரிக்கிறதுன்னு பிளான் பண்றது, அது எவ்ளோ உறுதியா இருக்கும்னு டெஸ்ட் பண்றதுன்னு எல்லாத்தையும் ஒரே சாஃப்ட்வேர்ல பண்ணலாம். டீமா சேர்ந்து வேலை பண்றதுக்கு ரொம்ப ஈஸி. ஆனா இது கிளவுட்ல வேலை செய்யறதால இன்டர்நெட் இல்லைன்னா வேலை நடக்காது. இன்னொரு விஷயம், SolidWorks ஒரு பெருங்கடல்னா Fusion 360 ஒரு பெரிய ஏரி மாதிரி பரந்து விரிஞ்சிருக்கும். ஆனா ஆழம் கொஞ்சம் கம்மி.
சரி, நாலாவது பகுதிக்கு வந்தாச்சு. ஒவ்வொரு வேலைக்கும் ஒரு கருவி. இப்போ இந்த சாஃப்ட்வேர் எல்லாம் நிஜ உலகத்துல டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம் வாங்க.
இந்த டேபிள்ல பாத்தீங்கன்னா மூணையும் ஒரே இடத்துல ஒப்பிட்டு பார்க்கலாம். SolidWorks ரொம்ப சிக்கலான 3D டிசைனுக்கும், AutoCAD 2D drawing இருக்கும், Fusion 360 டிசைன்ல இருந்து உற்பத்தி வரைக்குமான எல்லா வேலைகளுக்கும் பெஸ்ட். செலவும் அதுக்கேத்த மாதிரி மாறும்.
மொத சினாரியோ, ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி ஒரு புது ஸ்மார்ட் சைக்கிளை டிசைன் பண்றாங்க. அவங்களோட சாய்ஸ் Fusion 360. ஏன்? ஏன்னா அவங்களுக்கு பட்ஜெட் கம்மியான, ஆனா டிசைன், டெஸ்டிங், எலக்ட்ரானிக்ஸ், மேனுஃபேக்சரிங்னு எல்லாத்தையும் ஒரே இடத்துல செய்யற ஒரு டூல் தேவை.
ரெண்டாவது சினாரியோ, ஒரு பெரிய கார்ப்பரேஷன் 15,000 தனித்தனி பாகங்கள் இருக்கிற ஒரு பெரிய அசெம்பிளி லைனை டிசைன் பண்றாங்க. இங்க டவுட்டே இல்லாம SolidWorks தான் ஜெயிக்குது. இவ்ளோ பெரிய சிக்கலான ஒரு விஷயத்தை ஹேண்டில் பண்ண SolidWorksோட பவர், ஸ்டெபிலிட்டி கண்டிப்பா வேணும். இங்கே Fusion 360 திணறிடும்.
மூணாவது சினாரியோ, ஒரு ஆர்கிடெக்சர் நிறுவனம் ஒரு ஃபேக்டரியோட ஃப்ளோர் பிளானை டிசைன் பண்றாங்க. இங்க AutoCAD தான் சரியான தேர்வு. ஏன்னா இதுல முக்கிய வேலையே மிஷின் எங்க வைக்கணும், வயரிங் எப்படி போகணும்னு ஒரு 2D drawing வரையறது தான். இது ஆட்டோகேடோட ஏரியா. இங்க அவர்தான் கிங்.
இப்போ நம்மளோட கடைசி பகுதிக்கு வந்துட்டோம். வடிவமைப்பின் எதிர்காலம். நம்ம இதுவரைக்கும் பார்த்தது ஒரு ட்ரெய்லர் மாதிரி தான். இனிமேதான் அசல் படமே இருக்கு. இந்த டெக்னாலஜி நம்மள அடுத்து எங்க கூட்டிட்டு போக போகுதுன்னு பார்க்கலாம்.
எதிர்காலம் ஜெனரேட்டிவ் டிசைன்ல இருக்கு. இது என்னன்னா ஏஐ வச்சு டிசைன் பண்றது. இன்ஜினியர் என்ன வேணும்னு மட்டும் சொன்னா போதும், கம்ப்யூட்டர் நூத்துக்கணக்கான பெஸ்ட் டிசைன்ஸ நமக்காக உருவாக்கும். இது மனுஷனும் மெஷினும் சேர்ந்து வேலை செய்யற மாதிரி.
சாலிட் மாடலிங்கோட அல்டிமேட் கோல் இந்த டிஜிட்டல் ட்வின் தான், அதாவது டிஜிட்டல் இரட்டை. நிஜ உலகத்துல வேலை செஞ்சுட்டு இருக்கிற ஒரு பொருளோட லைவ் டிஜிட்டல் காப்பி. நிஜ பொருளுக்கும் இந்த டிஜிட்டல் மாடலுக்கும் சென்சார்ஸ் மூலமா ஒரு கனெக்ஷன் இருக்கும். அதனால ஒரு பிரச்சனை வர்றதுக்கு முன்னாடியே அதை நம்மளால கணிக்க முடியும்.
அப்போ ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. பர்ஃபெக்டான டிசைனை கம்ப்யூட்டரே உருவாக்க முடியும். அதோட எதிர்காலத்தை ஒரு டிஜிட்டல் ட்வின் கணிக்க முடியும்னா, மனுஷனோட படைப்பாற்றலுக்கு, நம்ம கிரியேட்டிவிட்டிக்கு இனி என்ன வேலை இருக்கும்? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?